போய் பார்க்கலாம். நான் லைக் டிக்கெட் வாங்கிட்டோம். ஜஃப்னா ஃபோர்ட்டோட பேர்ட் ஐ வியூ. வந்து சில குறிப்பிட்ட இடங்கள் நாங்கள் விசிட் பண்ணுறதுக்கான சில லொக்கேஷன்ஸ் அது அதெல்லாம்.
ரெண்டு போஸ்டர் பை பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க முருகன் கோவில். இது நான் பிறந்த ஊரில் இருக்க கோணேஸ்வரர் கோயிலோட சிவனோட ஸ்டாச்சு.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புக்ஸ். சுற்றி வந்து கடல் தண்ணி தான். அது போர்த்துகீஸ் அண்டு பிரிட்டன்ஸோட ஆண்டப்போ அவங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க, எப்படி சொல்கிறேன்னா அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா டொபாக்கோ ஸ்மோக் பண்ண சில பைப்ஸ், அதாவது பீங்கான்லேயே செஞ்ச பைப்ஸ் அண்ட் வந்து அப்போ யூஸ் பண்ண ஆயுதங்கள். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் அந்த பீரங்கி குண்டு, அந்த மாதிரியான அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க.
அண்டு ஜஃப்னாவோட நெக்ஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கான டைம் இதுன்னு நினைக்கிறேன்.